Hello friends, welcome to Ithu Ungal Samayal. இன்றைக்கி வந்து மதுரை ஸ்டைலில் மட்டன் சுக்கா, அதாவது பெப்பர்லாம் போட்டு செய்வோம் இல்லையா, பெப்பர் சுக்கா, அதுதாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஹோட்டல்லெல்லாம் சாப்பிடும்போது ரொம்ப சாஃப்டாக அப்படியே லைட்டாக கை வச்சாலே அமுங்கும். ஆனால் நம்ம வீட்டில் செய்யும் பொழுது நல்லா ஒரு மாதிரி ஹார்டாக இருக்கும். அப்படிலாம் இல்லாமல் வினிகர்லாம் சேர்க்காம ரொம்ப டேஸ்டியாக ஈஸியாக எப்படி வீட்டிலேயே செய்யலாம் அப்படின்ட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இதே மாதிரி மட்டன் சிக்கன் ரெசிபிஸ் வந்து நம்ம சேனலில் ஏற்கனவே அப்லோட் பண்ணியாச்சு. நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், அங்கே போய் பாருங்கள். சரி வாங்க எப்படின்னு பார்த்துடலாம். மசாலா பொருள் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி செய்ய போகிறோம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் வரமல்லி, கொஞ்சமாக கல்பாசு, ஒரே ஒரு வரமிளகாய். பாருங்களேன், மிளகு தூள் வந்து என்னட்ட பவுடர் பண்ணியே இருக்குது, இப்போ தான் பண்ணேன். அதனால் நான் அதை 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் 2 டேபிள் ஸ்பூன் மிளகு எடுத்து லைட்டாக ஃப்ரை பண்ணால் போதும். லைட்டாக ஹீட் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா பவுடர் ஆயிரும். அதுக்காக தான் லைட்டாக ஃப்ரை பண்ணி விட்றோம். நல்லா பவுடர் பண்ணியாச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். மட்டனை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டேன், மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டேன். இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி குழம்புக்கு சேர்க்குற மாதிரி நிறைய சேர்த்துறாதீங்க, ஒரு ஹாஃப் கிளாஸ் மட்டும் சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான மஞ்சள் தூள் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மட்டும் சேர்த்துருக்கிறேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா பவுடர், அதையுமே இதில் சேர்த்துடலாம். இந்த மட்டன் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹாஃப் கேஜிங்க எடுத்தாச்சு. இப்போ என்ன பண்ணிக்கலாம், ஹாஃப் கிளாஸ் மட்டும் கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் வந்து உப்பு சேர்த்தாச்சு. எப்பயுமே வந்து இந்த மாதிரி சிக்கன் மட்டன் வேக வைக்கும் பொழுது உப்பு சேர்த்து வேக வச்சிங்கன்னா நல்லா சாஃப்டாக வேகும். உள்ள வரைக்குமே நல்லா அந்த உப்பு சுவை இருக்குங்க. அவ்வளோதான். தண்ணியும் சேர்த்தாச்சு, ஹாஃப் கிளாஸ் சேர்த்துருக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 4 விசில் இல்லை 5 விசில், 5 விசில் கூட வச்சுருக்கேன். நான் அதுக்கு வந்து 5 விசில் வைக்கிறேன். ஸோ நல்லா குக் ஆகிருக்குங்க. நீங்கள் கடையில் நம்ம வாங்கி சாப்பிடும் பொழுது நல்லா சாஃப்டாக இருக்கும். வீட்டில் ஏன் சாஃப்டாக வரல அப்படின்னு நம்ம நினச்சிருப்பீங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்களேன், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். லைட்டாக உங்கள்ட்ட எலுமிச்சம்பழம் இருந்துச்சுன்னா ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மட்டும் லைட்டாக ஆட் பண்ணிக்கோங்க, போதும். அது நல்ல சாஃப்ட்னஸ் கொடுக்கும். உப்பும் சேர்த்தாச்சு. இப்போ ஒரு 5 விசிலுக்கு அப்புறம் இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். 5 விசில் வந்தாச்சு. இப்போ எடுத்து வச்சாச்சு. அது வந்து விசில் கொஞ்சம் அடங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இன்னொரு கடாய் எடுத்துகிட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் நிறைய நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்க்கும் பொழுது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். கூடுதலாக சேர்த்தாலும் ஹோட்டல் ஸ்டைலில் சூப்பராக இருக்குங்க. அதனால நல்லெண்ணெய் நான் இன்னைக்கு கொஞ்சம் எக்ஸஸாகவே தான் சேர்த்துருக்கிறேன். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இதுக்கு தாளிப்பு எதுவும் நம்ம கொடுக்க போகிறது இல்லைங்க. வெறும் வெங்காயம், அதுவும் சின்ன வெங்காயத்தில் செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் விலை வேறு ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்றனால நான் இன்றைக்கி பெரிய வெங்காயத்தில் ஒரு 2 வெங்காயம் மட்டும் சேர்த்துருக்கிறேன். கருவேப்பிலை ஒரு கை நிறைய எடுத்து போட்டுக்கோங்க. நல்லா அதை ஃப்ரை பண்ணி விடுங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரட்டும்.
பாருங்களேன், தண்ணி நம்ம அளவாக சேர்த்ததுனால கொஞ்சம் தான் இருக்குது. நீங்கள் எக்ஸஸாக சேர்த்துட்டிங்கன்னா டேஸ்ட்டே இல்லாமல் ஆயிரும். அந்த தண்ணியோடையே சேர்த்துட்டு இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா வெங்காயம், அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இல்லை உங்களுக்கு வந்து கொஞ்சம் அந்த மாதிரி லிக்யூடாக வேணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், லைட்டாக கிரேவி செமி கிரேவி மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த ஸ்டேஜ்லேயே லைட்டாக வதக்கிட்டு உப்பு மட்டும், உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிவிட்டு நீங்கள் இறக்கிடலாம். எனக்கு நான் இன்றைக்கி ட்ரையாக தான் சாப்பிட போகிறேன் சுக்கா, அதனால் நல்லா அதை ஃப்ரை பண்ணி விடுங்க. உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்து, அதில் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் கொஞ்சமாக உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. எப்பயுமே இந்த மாதிரி குக்கர்லேருந்து இறக்குன உடனே என்ன பண்ணணும், லாஸ்ட் நம்ம இறக்க போகும்பொழுதும் கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்க்கணுங்க. நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். பாருங்களேன், தண்ணி கொஞ்சமே வத்திருச்சு. நல்லா மறுபடியுமே இது நல்லா பெரட்டி விடுங்க. சில பேர் இதில் வினிகர்லாம் சேர்ப்பாங்க, அதெல்லாம் தேவையில்லைங்க. நம்ம இந்த மாதிரி விசில் வச்சோம் இல்லையா, அதுவே போதும். நான் 5 விசில் வச்சுருக்கிறேன். சில கறி வந்து கொஞ்சம் இதாக இருக்கும். ஸோ நீங்கள் சேர்க்கும் பொழுது பார்த்துக்கோங்க, வேகலை அப்படின்னா கூடுதலாக ஒரு 2 விசில் வச்சுட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. நல்லா திரண்டு வந்திருக்கு பாருங்களேன். ஒரு ரச சாதம் வச்சு இதை சாப்பிட்டோன்னா அடிச்சுக்கவே முடியாது, அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மதுரை ஸ்டைலில் இன்றைக்கி வந்து மட்டன் சுக்கா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்களேன். அவ்வளோதாங்க, இதை தண்ணி எல்லாமே வத்திடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பவுலுக்கும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. ஹோட்டல் ஸ்டைலில் சூப்பரான மட்டன் சுக்கா ரெடி பண்ணிட்டோம். வீட்டில் செய்யும் பொழுது ரொம்ப ஹார்டாக இருக்கும், ஆனால் இந்த ஸ்டைலில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்லா சாஃப்டாக பூ போல் வெந்திருக்குங்க. இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்களேன், நான் கையில் அழுத்தி காமிக்கிறேன், அப்படியே பூ போல் பிரியுது பாருங்கள். இதுதாங்க பக்குவம். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இது உங்கள் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.